யோசேப்புவின் மீது அவரின் தந்தைக்கு எந்த அளவிற்கு அன்பிருந்ததென்றால், முதிர்ந்த வயதில் யாக்கோபுவுக்கு யோசேப்பு பிறந்ததால் மற்ற எல்லா புதல்வர்களை விட மிக அதிகமாக யோசேப்புவை நேசித்து வந்தார் யாக்கோபு. வார்த்தைகள் சொல்லுகிறது, அழகு வேலைப்பாடுகள் நிறைந்த ஓர் அங்கியை அவர் தன் பிள்ளைக்காக செய்து கொடுத்தார். இதனால் அவருடைய சகோதரர்கள் எல்லோரும் அவரை வெறுத்தனர். அவரோடு அவர்கள் பாசத்தோடு பேசவில்லை என்கிறது இறை வார்த்தை. சில நேரங்களில் கூட பெற்றோர்களாகிய நாமும் கூட இந்த தவறை செய்வோம். சகோதர சகோதரிகளே, இப்பேற்பட்ட தவறுகளுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அண்ணன் தம்பி உறவுகள் இருக்கிறார்கள் என்றால் எல்லோரின் மீதும் நாம் தனிப்பட்ட அன்பு வைத்திருக்க வேண்டும். அவர்களை பாசத்தோடு நேசத்தோடு நடத்த வேண்டும். ஒருவரை ஒரு கண்ணிலோ இன்னொருவரை இன்னொரு கண்ணிலோ பார்க்கும்போது அது அவர்களுக்குள்ளே பொறாமை குணத்தை ஏற்படுத்துகிறது, போட்டி மனப்பான்மை ஏற்படுத்துகிறது. தந்தை எனக்கானவர் அல்ல, என் தாய் எனக்கானவர் அல்ல என்கிற உணர்வை ஏற்படுத்துகிறது. ஒரு தாய் தந்தை தன்னுடைய எல்லா பிள்ளைகளையும் அரவணைத்து அன்பு செய்கிறவர்களாயிருக்க வேண்டும். அதற்காக இறைவனிடத்தில் வரம் வேண்டி செபிப்போம்.